கூட மேலே இப்படி மூடி வைக்கிறது. இது விலை பரவாயில்லையா, நமக்கு கம்மியாக இருக்குது. அதுலேயும் இது வச்சுருக்காங்க. ப்ளூ கலரு, க்ரீன் கலரு, 165. இதுலேயே இது பெருசு 180. இது பெருசு. இது மூடி வச்சுக்கிறது தான். அடுப்பில் சின்ன பொருள்லாம் வைக்கிறதுக்கு. இது விலை நமக்கு 35 ரூபா. விலை கம்மியாக இருக்குது புள்ள, 35 ரூபா. இரும்பில் உள்ளது தான். அடுப்பில் சின்ன சாமான்லாம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இது தேங்காய் திருவுறது 130 ரூபா. இதுவும் பரவாயில்ல நமக்கு. கட்டை பரவாயில்ல. இது 98 ரூபா போட்டிருக்காங்க. இது நமக்கு விலை கம்மியாக 98 ரூபா. சரவணாவோட இங்கே கம்மியாக தெரியுது. இது வந்து நல்லா பெரிய சைஸில் உள்ளது, பெரிய அளவில் உள்ளது. 470 ரூபா போட்டிருக்கு. பல்லாங்குழி ஓப்பன் 7 குழி இருக்கா? 7 குழி நல்லா சூப்பராக விளாடலாம். விலை என்ன விலை போட்டிருக்கு?
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப யூஸ்ஃபுல்லான பொருட்களை தான் நான் காட்ட போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ பார்க்குறது ஒரு குட்டி குட்டியாக உள்ள எண்ணெய் சட்டி தான் பார்க்குறோம். இது எல்லாமே நமக்கு ட்ரை பிளேயில் உள்ள எண்ணெய் சட்டி தான் இதெல்லாம். இந்த மாடல்லாம் இது வரைக்கும் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. அது போல் மாடலாக உள்ள எண்ணெய் சட்டி தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அவ்வளவும் நல்ல வெயிட்டாக உள்ள எண்ணெய் சட்டி தான் இதெல்லாம். இதெல்லாம் பார்க்குறதுக்கு நமக்கு அவ்வளோ டிசைனாக ஸ்கொயர் டைப்பில் பாருங்கள். இதெல்லாம் பார்த்துருக்கவே முடியாது. இதெல்லாம் பெரிய பெரிய ஹோட்டலில் நமக்கு வச்சுருப்பாங்க. இதெல்லாம் நம்ம அடுப்பில் வச்சு யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கூட நமக்கு அடி பிடிக்காது, தீயாது நமக்கு. இதனால் நமக்கு எந்த விதமான உடம்புக்கு கெடுதலும் வராது. நமக்கு இண்டோலின்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு அதிலிருந்து கெமிக்கல் நமக்கு நிறைய நமக்கு உடம்பை பாதிக்கும். இது நமக்கு விலை அதிகமாக தெரியுமே தவிர இதனால் நமக்கு எந்த பாதிப்பும் வராது. இந்த டிசைன்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுலேயே கொஞ்சம் பெரிய சைஸில் உள்ளது. இதோட விலையை பார்த்தீங்கன்னா 1050 ரூபா. இந்த விலைக்கு நம்ம வாங்கினாலும் நம்ம லைஃப் லாங் நமக்கு கேரண்டியாக இது இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பராக உழைக்கக்கூடியது. இதை பார்த்தீங்கன்னா 3 அடுக்கில் உள்ள ஸ்டீமர், 2 அடுக்கில் உள்ள ஸ்டீமர், இதுவே நமக்கு ஒரே ஒரு அடுக்கில் உள்ள ஸ்டீமர் எல்லாமே இருக்குது. இதோட விலை 1540லேருந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகுது. இதை பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த கலர்ஃபுல்லான நமக்கு சின்ன சின்ன டப்பாலாம் பார்த்தீங்கன்னா 135 ரூபா. இதுலேயே 3 கலர் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக நமக்கு கலரிங்கில் நமக்கு கோட்டிங் கொடுத்துருக்குறாங்க. இது நமக்கு நல்ல ஷைனிங்காக இருக்குது. கொஞ்சம் தூரத்துலேருந்து பார்க்கும்போது இது நமக்கு பீங்கான் பொருள் மாதிரி இருக்கும். இதோட விலை 198 ரூபா. நமக்கு உள்மூடி தான் நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு பாக்ஸாக தான் இருக்குது. இது நான் ஏற்கனவே எல்லா இடத்துலையுமே நான் காமிச்சிருக்கிறேன். இது சோறு வடிக்கிறது மாதிரி உள்ள ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வாளி. இது இதெல்லாம் உங்களுக்கு ஹை குவாலிட்டியாக இருக்கிறதுனால இது கொஞ்சம் விலை கூடுதலாக தான் வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு கிச்சனில் வைக்கிறது மாதிரி உள்ள சின்ன சின்ன பாத்திரங்கள்லேருந்து பெரிய பாத்திரங்கள் வரைக்கும் நமக்கு விலைக்கு தகுந்தது மாதிரி இருக்குது. நான் சொன்னது மாதிரியே அவ்வளோ சூப்பராக ஒவ்வொரு கலெக்ஷனும் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா பால் குக்கர். இந்த பால் குக்கரோட விலை 780. நமக்கு ரெண்டு பக்கமும் ஹேண்டில் வச்சது போய் இப்போ ஒரே ஒரு பக்கம் நமக்கு ஹேண்டில் வச்சு நம்ம பால் குக்கரில் நம்ம யூஸ் பண்ணுறது மாதிரி இருக்குது. சூப்பராகவே இந்த பால் குக்கர் இருக்குது. இதிலே நமக்கு சின்னதுலேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் வச்சுருக்குறாங்க. இதை பார்த்தீங்கன்னா மேலே நம்ம திருகிறது மாதிரி உள்ள திருவு சொம்புன்னு சொல்லுவோம். இதெல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நிறைய இதில் பால் எடுத்துகிட்டு வர்றதும் எண்ணெய் வாங்குறதுக்கு இதை தான் கொடுத்து அனுப்புவாங்க. அந்த அளவுக்கு இது எண்ணெயும் வழியாது, நமக்கு பாலும் கீழே ஊற்றாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த காலத்தில் உள்ள மாடல். இதெல்லாம் இந்த மாடல்லாம் இப்போ இல்லவே இல்லை. இது இந்த கடையில் நிறைய இந்த மாடலில் சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் நமக்கு அடுக்கி வச்சுருக்கிறாங்க. 150 ரூபாலேருந்து 200 ரூபா வரைக்கும் இந்த திருவு சொம்புலாம் நமக்கு நிறையா இருக்குது. ஆனால் வெயிட் அவ்வளோ இல்லை, வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டு காமிச்ச திருவு சொம்பு தான் நல்ல வெயிட்டாக இருக்குது. இதெல்லாம் நமக்கு வெயிட்டே இல்லை. இது பார்த்திங்கன்னா இந்த தூக்குவாளி சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லா சைஸ்லேயும் ஒரே மாடல்லையே வச்சுருக்கிறாங்க. இதோட விலையை பார்த்தீங்கன்னாக்கா 198 ரூபா. ஒரு நார்மலான ஒரு வாளி தான் இது. இது ஒரு 1 லிட்ரு 1.5 லிட்ரு அளவுக்கு தண்ணி பிடிக்கிற அளவுக்கு உள்ளது. ஒவ்வொரு கடைக்கு தகுந்தது மாதிரி ஒவ்வொரு விலையில வச்சுருக்கிறாங்க. ஆனால் அந்த வாளிலாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இட்லி பிளேட்டு, இடியப்பத்தட்டு இதெல்லாம் 370 ரூபா நமக்கு போட்டிருக்கிறாங்க. இதில் 5 அடுக்கு உள்ளது. ஆனால் நல்ல வெயிட்டாக நமக்கு நல்ல ஸ்ட்ராங்காகவே இருக்குது. நமக்கு பிராண்டட் ஐட்டத்தை விட இது கூட நமக்கு நல்லா சூப்பராக தான் இருக்குது. இது 335 ரூபா. இதுவும் நமக்கு இட்லி தட்டு 5 அடுக்கு உள்ளது. இதில் 4 அடுக்கு 3 அடுக்கு இது போல் நிறைய வச்சுருக்கிறாங்க. இந்த இட்லி தட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கொயர் டைப்பில் உள்ளது. 270 ரூபா. இதில் 3 தட்டு தான் வச்சுருக்கிறாங்க. அடுத்ததாக இப்போ பார்க்குறது நமக்கு ட்ரையாங்கிள் ஷேப்பில் உள்ளது. இது விலை நமக்கு 270 ரூபா தான். இது போல் இந்த மாடல்லாம் உள்ளது. 3 தட்டு உள்ளது 270 ரூபா போட்டிருக்கிறாங்க. அதை விட ஒரு தட்டு கூட வச்சுருந்தா நமக்கு 90 ரூபா 100 ரூபா வரைக்கும் நமக்கு அதிகமாக போட்டிருக்கிறாங்க. 360 ரூபா. இதில் ஒவ்வொரு தட்டு வேணாலும் நம்ம தனித்தனியாக வாங்குறது மாதிரியும் வச்சுருக்கிறாங்க. இந்த இட்லி தட்டு பார்த்திங்கன்னா மினி இட்லி தட்டும் கிடையாது, பெரிய சைஸும் கிடையாது. ஒரு நார்மலான ஒரு சைஸில் உள்ள இட்லி தட்டு இது. 240 ரூபா. இது 5 அடுக்கு வச்சுருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு சப்பாத்தி, புல்கா ரொட்டி இதெல்லாம் சுடுறதுக்கு மாதிரியான உள்ளது. இதெல்லாம் நமக்கு டிசைனுக்கு தகுந்தது மாதிரி விலை போட்டிருக்கிறாங்க. இதுவும் நமக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான். 160 ரூபா, 140 ரூபா இந்த விலையில். இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸு, இன்னும் கொஞ்சம் கூடுதலான விலையில் இருக்குது. இது நமக்கு ஸ்கொயர் டைப்லேயும் இருக்குது, ரவுண்டு டைப்லேயும் இருக்குது. இதில் நமக்கு வேறையும் நமக்கு கொஞ்சம் வித்தியாசமான ஒரு சைஸ்லேயும் இன்னொன்று பார்த்தேன் நான், அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா?